ஒரு பொருளாதார நிபுணராக உங்களை அடையாளப்படுத்தியிருக்கு, சொல்லுங்க.
அதாவதுங்க, முதலில் Jaya Plus நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் நமது லால் பகதூர் சாஸ்திரியுடைய பிறந்த தின வாழ்த்துக்களும். இன்றைக்கு ஒரு முக்கிய சிறந்த இதுதான் தினமாக வருது. இன்றைக்கு தமிழகத்தோட நிதி வந்து பட்ஜெட்டு மூன்று லட்சம் கோடி. செப் செப்டம்பர் மாதம் ஆசிரியர் தினம், ஆசிரியர்களை கௌரவிக்க வேண்டிய நாள், ஆசிரியர்களுக்கு அல்வா கொடுக்கப்பட்ட மாதம், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கல.
கண்டிப்பாக
செப்டம்பர்லேயே கார் ரேஸுக்கு முப்பது கோடி செலவு. முப்பது கோடி கார் ரேஸ் கொடுத்து பல நூ சில நூறு பேர்கள் பார்ப்பதற்கு முக்கியமா முப்பத்தி ரெண்டாயிரம் பேர்களுக்கு ஆசிரியர்களுக்கு கல்வி கண் திறந்த காமராஜருடைய அமைதியான தினத்தில் அவர்களுக்கு அல்வா கொடுப்பது என்ன நியாயம்? ஏன்னா முப்பது கோடி ரூபாய் கார் ரேஸ் கொடுக்குறீங்க, இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஆசிரியர்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லையா? நாற்பத்தி நீங்க சரியா சொன்னீங்க, நல்ல தலைப்பு. முதல்ல Jaya Plus நிர்வாகத்திற்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இவ்வளோ பணம், நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் பணம் சாராயத்தில் வருது. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பாட்டிலில் ஒரு ரூபாய் ஏற்றினா இன்றைக்கு ஆசிரியர்களுக்கு பணம் கொடுத்துருக்கலாம். கொடுக்க முடியல, கொடுக்கல. அதாவது ஆசிரியர்களுக்கு பணம் கொடுக்க முடியாது சுதந்திர இந்தியாவில். இதில் தான் முதல் தடவை பார்க்குறேன். இது என்னன்னா நிச்சயமாக மத்திய அரசை அவமானப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரே காரணம் தான் எனக்கு தெரியுது. ஏன்னா சி இப்போ ஒன்று ஒத்துக்கிறாங்க, மத்திய அரசு மூலம் வருடத்திற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கோடி ரூபாய் வரை, அதாவது மூன்று மாதங்களுக்கு ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் மத்திய அரசு மோடி அரசு கொடுக்கறத ஒத்துக்கிறாங்க. அப்ப மத்திய அரசு எதுவுமே கொடுக்கல, எதுவுமே கொடுக்கலன்னா மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு கல்வி நிலையத்திற்கு பணம் கொடுக்கலன்னா உங்களால ஸ்கூல் நடத்த முடியாதா? அப்ப வருடத்திற்கு மூன்று லட்ச மூன்றரை லட்சம் கோடி பட்ஜெட் நிதி போடுற உங்களால இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுக்க முடியாதுன்னா அப்ப நிதி அவசர நிலை, that is call financial emergency ஏற்பட்டிருக்கா? ரொம்ப வேதனையா இருக்கு.
ஃபினான் அதாவது ஃபினான்சியல் எமர்ஜென்சிங்கிறது தான் இன்னைக்கு அனுரா குமாரதுங்க இலங்கையில் அறிவிப்பு செஞ்சிருக்கார்.
ஏன்னா ம்
ஒரு ஒரு காருக்கு மேலே எம்பி போகக்கூடாது.
ஆமா, அப்ப இலங்கை இந்தியாவில் போடக்கூடாது,
அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதா தமிழ்நாட்டில்? இருபத்தஞ்சு கோடி கொடுக்க முடியாதா?
இருபத்தஞ்சு கோடி கொடுக்க முடியாதுன்னா அதுவும் மத்திய அரசு கொடுத்தாதான் நாங்க பண்ணுவோம்.
இல்லை, ம மத்திய அரசு நம்ம விவாதம் வேறு.
ஆமா,
அதே சமயம் இருபத்தஞ்சு கோடிக்கு முடியாத ஒரு
புரியாதா? ஏங்க பத்து நாள் பத்தி முப்பது கோடி ரூபாய் கொடுத்து கார் ரேஸ் ஓட்டுறீங்களே. இது ஒன்றும் இல்லைண்ணே, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அகவழிப்படை பத்து வருஷமா கொடுக்கல. ஆனா அவங்களுக்கு என்ன அகவழிப்படை என்ன விலைவாசி ஏறலையா? இது வந்து தொண்ணூத்தி ரெண்டாயிரம் பேர் கொடுக்கல, இப்ப முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் கொடுக்கல. இவங்கெல்லாம் டிஎம்கே ஓட்டு போடுவாங்களா? போட நிச்சயமா போட மாட்டார்கள். ஏன்னா இது வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு, ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளருக்கு நீ பணம் கொடுத்தாகணும்ட்டு. அகவழிப்படை கொடுக்கவே இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரையும் நான் என்ன கேட்கிறேன், இதுக்கு காரணம் என்னமா சொல்றாங்க, பிஎம் ஸ்ரீ தேசிய கல்விக் கொள்கை. என்ன தேசிய கல்விக் கொள்கை சொல்லுது? அதாவது தேசிய கொள்கைப்படி மாடல் ஸ்கூல்ஸ், அதாவது ஒரு மாதிரி பள்ளிகளை தமிழ்நாட்டில் மாதிரி பள்ளிகளை உருவாக்கி அந்த பள்ளிக்கு அனைத்து Sports activities, toilet facilities, education, scientific education, computer education, அறிவியல் பூர்வமான எஜுகேஷன், பெரிய பெரிய கிரவுண்டுகள், மாதிரி கல்வி உட்படுத்துவதை இவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் ஒத்துக்கூடாது?
அதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் தரமாக
இன்டர்நேஷனல் தரம், அகில உலக தரத்துல ஒரு பள்ளிக்கூடம் வந்து அவங்க மூன்றாவது இது லாங்குவேஜை கத்துக்கூடாதா? இப்ப சமீபத்தில் கார்பரேஷன்ல பிரெஞ்சு லாங்குவேஜை கத்துக்கங்கிறாங்க. பிரெஞ்சு லாங்குவேஜை கத்துக்கிறதா ஹிந்தியோ ஆர் திராவிட மாடல்ங்கிறீங்களே, திராவிட மொழியான தெலுங்கு கூட ஒத்துக்கிறது மத்திய அரசு. ஒரு மொழியை வச்சு கூட ஏன் பொன்னேரி தாண்டி தமிழக மக்கள் போகக்கூடாதா? ஏங்க தமிழ் இந்தியாவில் அறுபது பர்சன்ட் மக்கள் இந்தி மற்ற மொழிகள் பேசுகிறார்கள். ஏன் ஏன் இந்தி கற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லுவதற்கு திமுக என்ன உரிமை இருக்கு? கிடையவே கிடையாது.
இப்போ இல்லை. இப்போ நம்ம ஹிந்திக்கு விவகாரம் ஒரு பக்கம், அது நம்ம பேச போகிறோம்.
கரெக்ட். மும்மொழி திட்டத்தை ஏன் ஒத்துக்கூடாது?
இப்போ அதை தாண்டி இப்போ நம்ம பாயிண்ட் என்னென்னா, ஒரு அரசாங்கம் எப்போது செயலடைக்கிறதுனா தன் குடிகளை காப்பாற்ற முடியலாட்டில் அரசு டிஸ்குவாலிஃபைடு.
எஸ், கப் டிஸ்கவர்
இப்போ கேள்வி என்னென்னா, இருபத்தையாயிரம் கோடி இல்லை, இருபத்தைந்து கோடி கொடுக்க முடியாது.
இருபத்தஞ்சு கோடி ஐயா ஐயா நாற்பத்தி ஐயாயிரம் கோடி சாராயத்திலே வருகிற சாராயம் விற்கும் ஒரு அரசால் இருபத்தஞ்சு கோடி கொடுக்க முடியவில்லை என்றால் அப்பொழுது வேணுமென்றே ஆசிரியர்களை அவமதிக்கிறதா சொல்றேன்.
இதுதான் கேள்வி.
ஆசிரியர் தினத்தன்று ஆசிரியர் தினத்தை கொண்டாடிய செப்டம்பர் மாதத்திற்கு ஆசிரியருக்கு அல்வா கொடுப்பது எந்த விதத்தில் நியாயம்? என்னுடைய சின்ன இது வந்து நான் நான் இப்ப என்ன முதலமைச்சர் கேட்கிறேன்னா, நீங்கள் மற்றவர்கள் சொல்வதை வைத்து அரசியல் செய்யாதீர்கள்.
முதல் முதல்ல முதல்ல
ஆசிரியர்கள் உங்களுக்கு ஓட்டு போடுகிறார்கள். ஆசிரியர்கள் மாணவர்கள் உடைய எதிர்காலம் மிக முக்கியம். மாணவர்களை முதல்லயே சொன்னீங்க, முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்பேன் என்று சொன்ன துணை முதலமைச்சர் இன்னி வரைக்கும் முதல் கையெழுத்து போட நேரம் இல்லை துணை முதலமைச்சராகியும். அப்படி மாணவர்களை தவறாக கையில் எடுத்து நீட் எக்ஸாமுக்கு தமிழகத்தில் ஏற்படுத்தி அதில் அரசியல் ஆதாயம் தேடிய நீங்கள் தயவு செய்து மாணவர்களுடன் விளையாடாதீர்கள்.
சரி சரி
ஏனென்றால் மாணவர்கள் போராட்டம் ஏற்பட்டால் எந்த அரசும் தாங்க முடியாது. இதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அதாவது நிதி நிர்வாகம் வந்து தமிழக அரசு தான் செய்யணும். தனியார் பள்ளியில ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கும்போது மூன்றரை லட்சம் கோடி பணம் வருஷத்துக்கு வர்றது, உங்களுக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுக்க முடியலன்னா நிதி நிர்வாகம் திறமையற்றது தான் எல்லாரும் சொல்ல முடியும். நான் என்ன கேட்கிறேன், எழுதாத பேனாக்கு எண்பது கோடி ரூபாய் நீங்க செலவு பண்ண நிதி இருக்கு. கார் ரேஸுக்கு இருபது முப்பது கோடி பணம் இருக்கு. அமெரிக்கா, சிங்கப்பூர் போறதுக்கு, துபாய் போறதுக்கு பணம் இருக்கு.
அதுக்கே இருபத்தஞ்சு கோடி ஆகுமே.
கள்ளச்சாராயம் குடித்தவர்களுக்கு நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பத்து லட்சம் அரசாங்க பணத்திலிருந்து கொடுக்கறதுக்கு பணம் இருக்கு. ஆனா தீபாவளிக்கு வருஷா வருஷம் ஒரு ட்ரெஸ் வாங்குவான் ஆசிரியர் தன் குழந்தைகளுக்கு தனக்கு. அது வாங்குறதுக்கு நவராத்திரி தீபாவளி போது வாங்குறதுக்கு கொடுக்கலன்னா இது ஆசிரியர்கள் மேல் தொடுக்கும் வன்மம் அப்படிங்கிறதா நிச்சயமா சொல்றேன்.
ஏன் வீட்டு வேலைக்கு நான் கூப்பிடுறேன் ஐயா, ஆளை அனுப்பிட்டீங்க, வேலை முடிஞ்சு ஆறு மணிக்கு உட்காந்துருக்கான் டீயை குடிச்சிட்டு, ஐநூறுரூவா சம்பளம்.
ஆமா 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 கொடுக்கணும் வேணாமா? கொடுக்கணும்.
அவன் கடன்காரன் தரலையா, நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டா நான் கேட்க நான் கேட்குறேன், நான் இதான பதில், இதான கேள்வி.
ஒரு கூலி வேலை செய்பவர் கொடுக்கிற கரெக்டு. ஆமா, ஒரு கூலி வேலை செய்பவருக்கு பணம் கொடுக்காத போது, அதாவது இன்னைக்கு நம்முடைய காமராஜரை புதைத்த போது ஆசிரியருடைய எண்ணங்களை புதைக்கிறது இருக்கு. ஒரு கல்வி க கண்ணை திறந்த காமராஜர் பிறந்த பூமியில நம்ம அந்த காலத்திலே ஆயிரம் கோடி ரூபாய் கூட வராத டயத்துல ஒவ்வொருத்தருக்கும் மதிய உணவு கொடுத்த கல்வி கடவுள் காமராஜர் பிறந்த மண்ணில அவர் கடவுளான தேதியில உங்களுக்கு பணம் கொடுக்கலன்னா எந்த ஆசிரியர் வேலை செய்வார்கள்? நான் எனக்கு அது தீபாவளி டைம் எப்ப அட்டாக் பண்றாங்க பாருங்களேன். ஏன் கள்ளசாராயம் குடிச்சவனுக்கு பத்து லட்சம் கொடுக்கறதுக்கு அரசாங்கத்துல யாரு கேட்டு கொடுக்குறீங்க? இன்னும் இன்னும் சொல்ல போனா ஒரு முக்கியமானது இன்று நடந்தது, ஹைகோர்ட் கேட்குது, வருடா வருடம் ஆர்எஸ்எஸ்கள் தொண்ணூறு வருடத்துக்கு மேல் நடக்கிற இதுக்கு என் பொறுமையை சோதிக்காதீர்கள் என்று ஹைகோர்ட் ஜட்ஜஸ் கேட்கறாங்க. ஐயோ, சி ஒரு ஒரு அரசு சொல்றதை கேட்கணும், ஆர் ஒரு நீதிமன்றம் சொல்றதை கேட்கணும், ஒண்ணுமே கேட்க முடியாது. என்ன அவர் சகோதரர் கட்ட சொன்னாரு, நீங்க வந்து இந்திய திணிக்கவே இல்லை, தேசிய கல்விகளில் நீ திராவிடன் மொழி என்ன, தெலுங்கு இருக்கு, கன்னடம் இருக்கு, மலையாளம் இருக்குல்ல, அதை தானே படிக்கிறாரு.
இதைத்தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் சொல்கிறாங்க.
ஆ ம்
இந்த நாலாவது அத்தியாயத்தில் உள்ளே இருக்கிற பதினொன்றாவது சரத்துலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் படித்து பாரு.
ம் ம் இல்ல,
ஹிந்தி திணிப்புண்டு இல்லை, திராவிட மொழியான்ருக்கு அதையாவது கொண்டு வரக்கு சிந்திக்கலாமேன்னு அம்மையார் சசிகலா அவர்கள் ஆலோசனை யார் கொடுத்துருக்கு?
ஆமா கண்டிப்பா அம்மா சொல்லிருக்காங்க,
தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு அவங்க கொடுக்குறாங்க.
சிக்க கொடுத்துருக்காங்க, சின்னம்மா கொடுத்தது இவங்க பண்ண மாட்டேங்கிறாங்களே.
அப்ப இதுல என்ன அரசியல் இருக்கு? மரியாதைக்குரிய சசிகலா அம்மையார் ஒரு அறிக்கையை அரசுக்கு ஒரு சாமானிய பிரதிநிதியாகவும் முன்னாள் அரசு இயக்கத்தில் அவங்க அரசியல் தலைவராக இல்லாவிட்டாலும் அவர்கள் நடந்த நிர்வாகத்தின் அனுபவத்தை சொல்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது அரசுடைய தவறுகளை மறைப்பதற்காக தேவையில்லாமல் மத்திய அரசு மேல இது பண்றாங்க. இப்ப இவங்களே ஒத்துட்டு இருக்காங்க, மத்திய அரசு மோடி அரசு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்த ஒரு இதுக்காகவே கொடுக்குறாங்க. அப்ப உடுக்க உடை, உண்ண உணவு எல்லாமே கொடுக்குறாங்க விவசாயிகள் கூட. இன்னொன்று முக்கியமா சொல்றேன், காப்பீட்டுக்காக இழப்பீடை மத்திய அரசும் எல்லாமே மாநில அரசு கொடுத்துருச்சு. ஆனா விவசாயிகளுக்கு காப்பீடு இழப்பை, பயிர் இழப்பை கொடுக்காம வச்சிருக்கு.
சரி, கேட்போம்.
அந்த பணத்தை என்ன பண்ணீங்க? இல்ல ஒரே நிமிஷம் சொல்லிடுறேன், இல்ல ஒரே செகண்ட் முடிச்சிடுறேன்.
வாரம் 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 நேரம் முடிந்தது. ஆ
தயவு செய்து நான் மாநில அரசு தீபாவளி டயத்திலாவது ஆசிரியர்கள் மண்ணில் மண்ணை அள்ளி போடாதீர்கள்.
சரி சரி, நல்ல பாயிண்ட், நல்ல ரைட்.
மண்ணை தயவு செய்து இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க.
பாவம், ரொம்ப கஷ்டம், ரொம்ப மனசே வேதனையாக இருக்குது.
ஆமா.